அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு நமது தாளாண்மொழியில ஆற்காட்டில் நடந்த அரிசி திருவிழாவில் நம்மளும் போய் வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இவங்க தொடர்ந்து 8 ஆண்டுகளாக செஞ்சு வராங்க. 22/3/25 மற்றும் 23/3/25 சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களிலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் நமது வழிகாட்டிகளுடைய படங்களை வைத்து வழிபாடு செய்தார்கள். இந்த நிகழ்வில் பல்வேறுபட்ட அறிஞர் பெருமக்களும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள்.
வணக்கம். பாலாஜி வந்தவாசியிலிருந்து. நம்ம வந்து ஒரு 5 வருஷமா வந்து இந்த இயற்கை விவசாயம் ஃபீல்டில் இருக்கோங்க. நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல வந்து இயற்கை விவசாயம் சார்ந்து நம்ம தோட்டத்துல ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பூச்சிகள் தொல்லைகள் அதிகமா இருந்தது. ஸோ அதுக்காக அடுத்த கட்டமா நம்ம வந்து விளக்கு பொறி ரெடி பண்ணோம். ஃபர்ஸ்ட் 2016-17ல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். 2020ல இருந்து முழுமையா இந்த இயற்கை விவசாயம் சார்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். முதல் முதல்ல வந்து நம்ம விளக்கு பொறி ரெடி பண்ணோம். இந்த விளக்கு பொறி வந்து பாத்தீங்க அப்படின்னா வயல்ல வர தீமை செய்யும் பூச்சிகளை எந்த ஒரு ரசாயனமும் இல்லாம ஒளி அந்த லைட்டோட வெளிச்சத்துல பிடிக்கிறதாங்க இந்த விளக்கு பொறியோட பயன்பாடு. இந்த மாதிரி இந்த விளக்கு பொறி பயன்படுத்துறதால தீமை செய்யும் பூச்சிகளை நம்ம அளவை குறைச்சி நன்மை செய்யும் பூச்சி அளவை நம்ம தோட்டத்தை அதிகப்படுத்துறதால நம்ம தெளிக்க வேண்டிய ரசாயனம் அளவு வந்து குறையும், குறைஞ்சு விவசாயிகளோட வாழ்வாதாரமும் அதனோட செலவும் குறையுன்றதாங்க நம்மளோட முக்கியமான கொள்கை. ஸோ அதுக்காக தான் நம்ம எல்லா எக்ஸிபிஷன்லையும் நம்ம கலந்துக்கிறோம். எல்லா விவசாயிகளுக்கு எக்ஸிபிஷன் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் நம்ம தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ 2025 ஆற்காடு அரிசி திருவிழாவில நம்ம இங்க ஸ்டால் போட்டிருக்கோங்க.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
நம்ம இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பூச்சிகளுக்கு தேவையான மஞ்சள் மற்றும் நீலவண்ண ஒட்டும் பொறி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10ன்ற அளவுல ஒரு சின்ன பாக்கெட்டா நம்மளே ஒரு காம்போ பேக்கெட் ரெடி பண்ணியிருக்கோம். இதை விவசாயிகளும் பயன்படுத்தலாம், மாடி தோட்ட பிரியர்களும் பயன்படுத்தலாம். மஞ்சள் வண்ண அட்டை 7, நீல வண்ண அட்டை 3 இருக்கும். இதை வந்து நீங்க உங்க தோட்டத்துல பேசிக்கா நம்ம வீட்டுல எப்படி ஒரு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இருக்கோ அதே மாதிரி ஒரு விவசாய தோட்டத்துல எப்படி கிணறு இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தோட்டத்துல ஒரு மஞ்சள் வண்ண ஒட்டும் பொறி, நீல வண்ண ஒட்டும் பொறி கண்டிப்பா கட்டி வைக்கணும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு பூச்சி நம்ம வயலை நோக்கி வரும்போது முதல் முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து இனப்பெருக்கத்தை தாங்க பண்ணும், முட்டையிடுங்க. இந்த முட்டையிட்ட பூச்சிகளை அதுக்கப்புறம் கூட்டு புழுவா மாறும், புழு வருங்க. அதுல இருந்து அந்த புழுக்கு அப்புறம் கூட்டு புழுவா மாறி மறுபடியும் தாய் பூச்சா பறந்துடும். இந்த மாதிரி நீங்க ப்ராசஸ்ல இந்த மஞ்சள் வண்ண நீல வண்ண அட்டைகளை வச்சிருந்தீங்கன்னா இந்த கலருக்காக வர பூச்சிகளை அதுல ஒட்டிக்கோங்க. இதனால வந்து உங்களுக்கு முட்டையோட ரேஷியோ இனப்பெருக்கம் குறையுங்க. முதல் முதல்ல இது பண்ணணும். நெக்ஸ்ட் இது வந்து கலர் வச்சு பண்ணணும். அடுத்து விளக்கு பொறி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒளியோட அளவை பார்த்து பூச்சிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லைட்டுக்கு அதனோட பூ மாதிரி தெரிஞ்சு நம்ம அட்ராக்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசனைகள் மூலமா பெர்மனன்ட் டிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இனக்கவர்ச்சி பொறி. வாசனைகள் மூலமா தென்னை பொறி, அது மட்டும் இல்லாம கொடி வகை காய்களுக்கான பொறி, அது மட்டும் இல்லாம பழமரங்களுக்கான பொறி, மேலும் கத்தரி, வெண்டை, அது மாதிரி அனைத்து விதமான காய்கறிகளுக்கான பொறிகளை கொடுத்துட்டு இருக்கோங்க. இது எல்லாமே தமிழகம் முழுவதும் கொரியர் மூலமா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இந்த பெஸ்ட்டுக்கான பொருட்கள் நம்ம வச்சுட்டு இருக்கோங்க. இப்போ இந்த கண்காட்சியில நம்ம இயற்கை சார்ந்து நான் டிராவல் பண்றேன்னு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட நெல்மணி தோரணங்கள், அப்புறம் வந்து சிட்டுக்குருவி எனக்கு பேசிக்கா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த சிட்டுக்குருவி நெஸ்ட் நிறைய கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுக்கு உணவு கொடுக்குற ஃபீடர்ல இருந்து அது தங்குறதுக்கான ஒரு காயர் ஸ்டிக்ல ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தாண்டி இது எல்லாமே கொரியர் மூலமா உங்களுக்கு உங்க வீட்டுக்கே வர மாதிரி நாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. வியாபாரத்தெல்லாம் தாண்டி நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடா கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயங்க.
இந்த நிகழ்வை வந்து தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு தான் இணைஞ்சு நடத்துகிறாங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் நாமளும் கலந்து கொண்டு பல்வேறுபட்ட வீடியோக்கள் எடுத்து உங்கள் முன்பு சமர்ப்பிக்கிறோம். மேலும் நம்ம சேனலை வந்து 10 லட்சம் பேர்கள் மேலே பார்த்துருக்காங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்பவர்கள் எண்ணிக்கை பெரிய அளவில் நமக்கு இல்லை. ஆகவே இதை பார்க்கின்ற நண்பர்களும் தோழர்களும் அருள்கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறுபட்ட இயற்கை விவசாயிகளும் இயற்கை ஆர்வலர்களும் வந்து கலந்து கொண்டாங்க. கல்லூரி மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், விவசாய கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக பங்கு பெற்று பயனடைந்தார்கள். மேலும் இங்கு வந்து சிறப்பான உணவு பரிமாறப்பட்டது எல்லாருக்கும். இதில் எந்த விதமான விலையும் இல்லாமல் மிக சிறப்பான முறையில் பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் போன்ற உணவுகளும் வந்திருந்த அனைவருக்கும் உணவு வழங்கினார்கள்.